ஓம் நமோ நாராயணா. வணக்கம் நண்பர்களே. எந்த ஒரு கதையாக இருந்தாலும் அல்லது எந்த ஒரு பாடமாக இருந்தாலும் அதை பாதியில் விட்டுவிடுவது பாவம் என கருட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. எனவே வீடியோவை முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சொர்க்கத்திற்குச் செல்ல உண்மையான தகுதி உடையவர் யார்? மேலும் எந்த பாவம் செய்த மனிதனை நரகத்திற்குச் செல்வதிலிருந்து யாராலும் தடுக்க முடியாது. இன்று ஒரு பழைய கதையின் மூலம் பல கோடி பாவம் செய்தும் சில மனிதர்கள் எந்த புண்ணியத்தின் காரணமாக சொர்க்கத்தை அடைகிறார்கள் என்றும் உங்களுக்கு விளக்க முயற்சிப்போம். மனிதனின் பல கோடி பாவங்களையும் அழிக்கும் அந்த புண்ணியம் எது? அவனுடைய பல கோடி புண்ணியங்களையும் அழிக்கும் அந்த பாவம் எது என்பதை பற்றி பேசுவோம். வாருங்கள் நண்பர்களே, காலம் தாழ்த்தாமல் ஆரம்பிக்கலாம். பகவான் விஷ்ணு பாற்கடலில் லட்சுமி தேவியுடன் ஆதிசேஷன் மீது படுத்திருந்தார். நீரின் அலைகள் அமைதியாக பாய்ந்து கொண்டிருந்தன. வானத்தில் ஒரு தெய்வீக அமைதி நிலவியது. அப்போது தேவரிஷி நாரதர் அங்கு வந்தார். அவருடைய முகத்தில் கவலை ரேகைகள் இருந்தன. பகவான் விஷ்ணு அவரை பார்த்ததும், வாரும் தேவரிஷியே, பாற்கடலில் உங்களை வரவேற்கிறேன். இன்று என்ன காரணத்திற்காக வந்தீர்கள்? நிச்சயமாக ஏதாவது முக்கியமான செய்தியுடன் வந்திருப்பீர்கள் என்றார். நாரதர் பகவான் விஷ்ணுவை வணங்கி, ஹே பிரபு, நான் யமபுரிக்குச் சென்று வந்தேன். அங்கு எனக்கு விளங்காத ஒரு அற்புதமான நிகழ்வை நான் கண்டேன். சில புண்ணிய ஆத்மாக்கள் நரகத்திற்குச் செல்வதையும் சில பாவிகள் சொர்க்கத்திற்குச் செல்வதையும் நான் கண்டேன். இதை பார்த்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். யார் நரகத்திற்குச் செல்கிறார்கள், யார் சொர்க்கத்திற்குச் செல்கிறார்கள், இது எப்படி தீர்மானிக்கப்படுகிறது என்று தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள் என்றார். நாரதரின் பேச்சைக் கேட்ட பகவான் விஷ்ணு புன்னகைத்து, தேவரிஷியே, உலகில் கர்மாவின் பலன் மனிதனின் உள்ளார்ந்த நோக்கம் மற்றும் விவேகத்தை பொறுத்தது. பல சமயங்களில் வெளிப்படையாக புண்ணியமாக தோன்றுபவையும் பாவமாக இருக்கலாம். இந்த விஷயத்தில் ஒரு பழைய கதை உள்ளது. அதை இன்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இந்த கதையை கேட்டால் உங்களுக்கு உங்கள் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். ஆகையால் நீங்கள் இந்த கதையை முழுமையாக கவனமாக கேட்க வேண்டும். இந்த கதையை யார் கேட்கிறாரோ அவருடைய கோடி கோடியான பாவங்கள் அழிந்து அவருக்கு விஷ்ணு லோகம் கிடைக்கும் என்றார். தேவரிஷி கூறினார், ஹே பிரபு, உங்கள் வாயிலிருந்து இந்த கதையை கேட்பது என் பாக்கியம். நான் இந்த கதையை முழுமையாக கவனமாக கேட்பேன், மேலும் இதை பரப்புவேன். பிறகு பகவான் விஷ்ணு நாரதருக்கு அந்த கதையை சொல்ல ஆரம்பித்தார். இந்த கதை மிகவும் ஞானம் நிறைந்தது. இந்த கதையில் மனிதர்கள் செய்யும் பாவம் மற்றும் புண்ணியம் பற்றியும் அதன் அடிப்படையில் கிடைக்கும் தண்டனைகள் பற்றியும் கூறப்பட்டுள்ளது.
ஆகையால் ஒவ்வொரு மனிதனும் இந்த கதையை கவனமாக கேட்க வேண்டும். அரைகுறை அறிவு ஆபத்தானது. ஆகையால் நண்பர்களே, இந்த கதையை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும். சரி, அந்த கதையை உங்களுக்குச் சொல்கிறேன். பகவான் விஷ்ணு கூறுகிறார், தேவரிஷியே, முற்காலத்தில் மத்திய தேசத்தின் ஒரு நகரத்தில் ஒரே நேரத்தில் 5 மனிதர்கள் இறந்து அவர்கள் அனைவரும் இறந்த பிறகு யமலோகத்தை அடைகிறார்கள். யமலோகத்தை அடைந்ததும் அங்குள்ள காட்சியை பார்த்து அவர்கள் அனைவரும் பயப்படுகிறார்கள். அவர்களின் உடல் உறுப்புகள் நடுங்குகின்றன. யமலோகத்தில் தங்க சிம்மாசனத்தில் பெரிய உருவத்துடன் யமராஜன் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அருகில் சித்திரகுப்தன் அமர்ந்திருக்கிறார். அவரிடம் அனைத்து உயிரினங்களின் கணக்கும் உள்ளது. யம தூதர்கள் உயிரினங்களை முன்னோக்கி தள்ளுகிறார்கள். சில மனிதர்கள் உரக்க அழுகிறார்கள். சில மனிதர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக நடக்கிறார்கள். சொர்க்கத்தின் வாயிலிலிருந்து அழகான ஒளி தெரிகிறது. அதே நேரத்தில் நரகத்தின் வாயிலிலிருந்து கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பு ஜுவாலைகள் தெரிகின்றன. இந்த பயங்கரமான காட்சியை பார்த்து அந்த ஐவரும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு தங்கள் பாவங்களைப் பற்றி விவாதிக்கிறார்கள். அந்த ஐவரில் 4 பேர் தங்கள் வாழ்க்கையில் பல பாவங்களைச் செய்திருக்கிறார்கள். அவர்கள் நரகத்திற்குத்தான் செல்லப் போகிறோம் என்பதை அவர்கள் அனைவரும் உணர்கிறார்கள். அந்த நால்வரில் ஒருவர் திருடன், இரண்டாவது ஒரு விலைமாது, மூன்றாவது ஒரு அறிஞர் பிராமணன், நான்காவது ஒரு அரச சிப்பாய், ஐந்தாவது ஒரு செல்வந்த விவசாயி. அவர்கள் ஐவரும் தங்கள் கர்ம பலன்களை அனுபவிக்கத் தயாராகிறார்கள். பிறகு ஒவ்வொரு பாவிகளும் புண்ணிய ஆத்மாக்களும் வரிசையாக நடக்கிறார்கள். அந்த நால்வரும் ஒருவருக்கொருவர் தங்கள் பாவங்களைப் பற்றி சொல்லத் தொடங்குகிறார்கள். முதலில் திருடன் பேசத் தொடங்குகிறான். அவன் குரல் நடுங்குகிறது. அவன் முகத்தில் ஆழ்ந்த வருத்தம் தெரிகிறது. அவன் ஆழமாக மூச்சுவிட்டு கூறினான், சகோதரர்களே, என் பெயர் ஹரிதாஸ். என் வாழ்நாள் முழுவதும் நான் பல பாவங்களைச் செய்திருக்கிறேன் என்பது எனக்குத் தெரியும். நான் மற்றவர்களின் பணத்தை திருடி அவர்களுக்கு துன்பம் கொடுத்தேன். சில சமயங்களில் அவர்களின் வாழ்க்கையையும் அழித்தேன். நான் செய்வது தவறு என்று எனக்குத் தெரியும். ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. என் குடும்பம் பசியால் வாடியது. எனக்கு வேலை இல்லை. எல்லோரும் என்னை வெறுத்தார்கள். திருடிய பணத்தால் என் குடும்பத்தின் பசியை போக்கினேன். ஆனால் இப்போது நான் எத்தனை பேருக்கு துன்பம் கொடுத்தேன் என்று வருந்துகிறேன். இப்போது யமராஜன் எனக்கு தண்டனை கொடுப்பார். நரக வேதனைகளை அனுபவிக்க நேரிடும் என்று நான் பயப்படுகிறேன் என்று கூறிக்கொண்டே ஹரிதாஸின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் குரல் நடுங்கியது. அவள் முகம் குற்ற உணர்ச்சியால் நிறைந்திருந்தது. அதன் பிறகு விலை மாதுவான கமலினி தன் துயரத்தை வெளிப்படுத்தத் தொடங்கினாள். அவள் குரலிலும் வலியும் அவமானமும் இருந்தது. அவள் ஆழ்ந்த சோகத்துடன் சொன்னாள், என் பெயர் கமலினி. பல ஆண்களுடன் தொடர்பு கொள்ளும் பெண் நரகத்திற்கு அனுப்பப்படுவாள் என்பது சாஸ்திரங்களின்படி எனக்கு தெரியும். ஆனால் நான் இதை வேண்டுமென்றே செய்யவில்லை. நான் சிறுமியாக இருந்தபோது ஒரு கொடியவன் என்னை வலுக்கட்டாயமாக தூக்கிச் சென்று விலைமாது ஆக்கினான். இந்த வாழ்க்கையை வாழ எனக்கு விருப்பமில்லை. நான் ஒரு மரியாதையான வாழ்க்கையை வாழ விரும்பினேன். ஆனால் எனக்கு வேறு வழியில்லை. எனக்கு விருப்பமில்லாவிட்டாலும் எனக்கு நடந்த எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டேன். என் பாவங்களுக்கு என்ன நடக்கும் என்று எனக்குத் தெரியாது. அடுத்த பிறவியில் நான் எந்த ரூபத்தில் பிறப்பேன் என்றும் எனக்குத் தெரியாது. நான் நரகத்திற்குச் செல்ல தயாராக இருக்கிறேன். ஏனென்றால் நான் செய்த எதற்கும் மன்னிப்பு இல்லை. கமலினியின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் ஆன்மாவில் ஆழ்ந்த வலி இருந்தது. தன் வாழ்நாள் முழுவதின் பாரத்தையும் தன் தோள்களில் சுமப்பது போல் உணர்ந்தாள். அவள் கண்களில் பல வருடங்களாக மறைத்து வைத்திருந்த வேதனை தெரிந்தது. பிறகு சூரியகேது அரசனுடைய சிப்பாய் பேசத் தொடங்கினான். அவன் குரல் கனமாகவும் சோகமாகவும் இருந்தது. தன் வாழ்வின் பாவங்களை அவன் உணர்ந்தது போல் இருந்தது. அவன் துக்கமான குரலில் சொன்னான், சகோதரனே, என் பெயர் சூரியகேது. நம் நால்வரில் பெரிய பாவி நான்தான். நான் மிகப்பெரிய பாவங்களைச் செய்திருக்கிறேன். நான் அரசனுடைய சிப்பாயாக இருந்ததால் நான் மக்களை வற்புறுத்தினேன். நான் எத்தனை உயிர்களை எடுத்திருக்கிறேன். எத்தனை அப்பாவி மக்களை நான் துன்புறுத்தியிருக்கிறேன். என் கையால் எத்தனை நிரபராதிகளுக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. யமராஜன் என்னை மன்னிக்கவே மாட்டார். நான் நிச்சயமாக நரகத்திற்குத்தான் போவேன். ஆனால் நான் இந்த பாவங்களையெல்லாம் வேண்டுமென்றே செய்யவில்லை. என் உயிரின் பயத்தினாலும் என் குடும்பத்தை பராமரிப்பதற்காகவும் நான் இந்த பாவங்களை செய்ய வேண்டியிருந்தது. எங்கள் ராஜா என்ன சொன்னாரோ அதை நாங்கள் பின்பற்ற வேண்டியிருந்தது. ராஜாவுக்கு எதிராக ஒரு சாதாரண மனிதன் எப்படி போக முடியும்? இந்த பாவங்களை செய்யும்போது எனக்கு மிகுந்த துக்கம் ஏற்பட்டது. இந்த பாவங்களை செய்தால் எனக்கு நரகம் கிடைக்கும் என்று எனக்கு தெரியும். ஆனால் குடும்பத்தின் மீதான பாசத்தால் நான் இதை செய்தேன். ஆனால் பாவம் பாவம்தான். பாவம் செய்துவிட்டு வருந்துவதில் என்ன பயன்? அதனால் நான் நரகத்திற்குச் செல்வது நிச்சயம். அதன் பிறகு அந்த அறிஞர் பண்டிதர் பேசுகிறார். சகோதரர்களே, நாம் நால்வரும் உங்களில் பெரிய பாவி நான்தான். நீங்கள் செய்த பாவங்கள் தெரியாமலோ, யாராவது உங்களை கட்டாயப்படுத்தியோ அல்லது வேறு வழியில்லாமலோ செய்திருக்கலாம். ஆனால் நான் ஒரு அறிஞர். எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் தெரியும். உண்மை பொய் எதுவென்று எனக்கு தெரியும். ஆனாலும் பண ஆசையினால் நான் இந்த பாவங்களைச் செய்தேன். எல்லாவற்றையும் தெரிந்தும் பாவம் செய்பவன் நிச்சயமாக நரகத்தில் விழுவான் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. என் அறிவை நான் தவறாக பயன்படுத்தினேன். என் அறிவை மக்களுக்கு உதவ பயன்படுத்தாமல் பணம் சம்பாதிக்க பயன்படுத்தினேன். என் வீட்டு நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. என் தந்தை பிச்சை எடுத்து வாழ்ந்தார். ஆனால் என் வீட்டு வறுமையைப் போக்க பணம் வாங்கிக் கொண்டு ஞானம் கொடுக்க முயன்றேன்.
தன் ஞானத்தை தவறாக பயன்படுத்தும் அறிஞர் பிராமணன் நிச்சயமாக நரகத்திற்குச் செல்ல வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நான் மக்களுக்கு ஞானம் கொடுப்பதற்கு பதிலாக அவர்களிடம் பணம் வாங்கினேன். யாருக்கும் இலவசமாக ஞானம் கொடுத்ததில்லை. ஆகையால் உங்களில் பெரிய பாவி நான்தான், நான் தான் நரகத்திற்குச் செல்ல வேண்டும். வாசுபதியின் முகத்தில் வருத்தத்தின் ஆழமான கோடுகள் தெளிவாகத் தெரிந்தன. அவன் கண்களில் கண்ணீர் இருந்தது. அவன் தலை வெட்கத்தால் குனிந்திருந்தது. தன் ஆன்மாவின் பாரத்தால் அவன் உடைந்து போயிருந்தான். இந்த நால்வரின் பேச்சைக் கேட்ட மஹிபால் என்ற கர்வம் பிடித்த விவசாயி சிரிக்கத் தொடங்கினான். அவன் முகத்தில் கர்வம் மற்றும் அகந்தை தெளிவாகத் தெரிந்தது. அவன் ஏளனமாகச் சொன்னான், நீங்கள் நால்வரும் மிகப்பெரிய பாவிகள். நீங்கள் நிச்சயமாக நரகத்திற்குத்தான் செல்ல வேண்டும். நீங்கள் கொடிய பாவங்களைச் செய்திருக்கிறீர்கள். அதனால் யமராஜன் உங்களை மன்னிக்கவே மாட்டார். இங்கே இருக்கும் நான் ஒருவன்தான் மிகவும் புண்ணியவான். என் வாழ்க்கையில் நான் நிறைய பூஜை செய்திருக்கிறேன். பிராமணர்களுக்கு தானம் தட்சணை கொடுத்திருக்கிறேன். நான் இறப்பதற்கு முன் பசுதானம் கூட செய்திருக்கிறேன். இப்போது என் எல்லா மகன்மார்களும் பேரன்களும் என் ஆத்மா மோட்சத்திற்காக பெரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எனக்காக சிராத்தம், தானம், தர்ப்பணம் செய்கிறார்கள், யாகம் செய்கிறார்கள். அதனால் நான் மிகவும் புண்ணியவான். எனக்கு 3 மனைவிகள் மற்றும் 10 மகன்கள் இருக்கிறார்கள். இத்தனை பேர் என் மோட்சத்திற்காக முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், என் வாழ்க்கையில் நான் எந்த பாவமும் செய்யவில்லை. தெரியாமல் செய்திருந்தாலும் என் மகன்களின் சிராத்தம் போன்ற காரியங்களால் என் பாவங்களும் அழிந்துவிடும். நான் தினமும் தேவ பூஜை செய்வேன், கோவிலுக்கு போவேன், விருந்தினர்களுக்கு உணவு கொடுப்பேன். அதனால் யமராஜன் என்னை நரகத்திற்கு போட மாட்டார்கள். எனக்கு நிச்சயமாக மோட்சம் கிடைக்கும். பிறகு அந்த ஐவரும் மெதுவாக முன்னோக்கி நடக்கிறார்கள். பிறகு அவர்கள் நேரம் வந்ததும் அந்த ஐவரின் பாவம் மற்றும் புண்ணியச் செயல்கள் மதிப்பிடப்படுகின்றன. முதலில் ஹரிதாஸ் என்ற திருடனின் முறை வருகிறது. ஹரிதாஸின் கணக்கு பார்க்கப்பட்டது. சித்திரகுப்தன் அவனுடைய செயல்களின் கணக்கை எடுத்தார். யமராஜன் அவனுடைய பாவம் புண்ணியத்தை மதிப்பிட்டார். சிறிது நேரம் யோசித்த பிறகு ஹரிதாசுக்கு சொர்க்கத்தின் பாதை கிடைக்கும் என்று யமராஜன் முடிவு செய்தார். இதைக் கேட்ட ஹரிதாஸ் ஆச்சரியப்பட்டான். அவன் கண்களால் சொர்க்கத்தில் தனக்கு இடம் கிடைக்கும் என்பதை நம்ப முடியவில்லை. அவன் மகிழ்ச்சியுடன் சொர்க்கத்தின் வாயிலை நோக்கி நடந்தான். அதன் பிறகு கமலினியின் முறை வந்தது. சித்திரகுப்தன் அவளுடைய செயல்களின் கணக்கை எடுத்தார். யமராஜன் அவளுடைய பாவம் புண்ணியத்தை மதிப்பிட்டார். சிறிது நேரம் யோசித்த பிறகு அவளுடைய பாவம் புண்ணியத்தை மதிப்பிட்டு யமராஜன் அவளையும் சொர்க்கத்திற்குப் போகச் சொல்கிறார்.
இதைக் கேட்ட கமலினியின் கண்களில் கண்ணீர் வந்தது. இவ்வளவு பெரிய தவறு செய்தும் தனக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைக்குமா என்று அவளால் நம்ப முடியவில்லை. அவள் நன்றியுணர்வோடு எதுவும் சொல்லாமல் சொர்க்கத்தின் வாயிலை நோக்கி நடந்தாள். பிறகு சூரியகேது என்ற சிப்பாயின் மூன்றாவது முறை வந்தது. சித்திரகுப்தன் அவனுடைய செயல்களின் கணக்கையும் பார்த்தார். யமராஜன் அவனுடைய பாவம் புண்ணியத்தையும் மதிப்பிட்டார். சிறிது நேரம் யோசித்த பிறகு அவனையும் சொர்க்கத்திற்கு அனுப்ப யமராஜன் உத்தரவிட்டார். சூரியகேதுவின் முகத்தில் கலவையான உணர்வுகள் இருந்தன. வருத்தமும் மகிழ்ச்சியும். தன் வாழ்நாளில் செய்த பாவங்களின் துக்கத்தை அவன் உணர்ந்தான். ஆனால் அவன் மகிழ்ச்சியுடன் சொர்க்கத்தை நோக்கி நடந்தான். பிறகு வாசுபதி என்ற அறிஞர் பிராமணனின் நான்காவது முறை வந்தது. சித்திரகுப்தன் அந்த பிராமணனின் செயல்களின் கணக்கை எடுக்கிறார். சிறிது நேரம் யோசிக்கிறார். பிறகு யமராஜன் அந்த பிராமணனையும் சொர்க்கத்திற்கு போகச் சொல்கிறார். பிறகு அந்த அறிஞர் பிராமணன் யோசிக்கிறான், நான் பாவம் செய்திருக்கிறேன், பிறகு ஏன் என்னை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறார்கள்? வாசுபதிக்கும் இந்த முடிவு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஆனால் அவன் அதை ஏற்றுக்கொண்டான். அவனும் சொர்க்கத்தை நோக்கி நடந்தான். அந்த நால்வரும் சொர்க்கத்திற்குப் போவதை பார்த்த அந்த செல்வந்த விவசாயி மிகவும் வருத்தமும் கோபமும் அடைந்தான். இது என்ன நியாயம்? இந்த பாவிகளுக்கு சொர்க்கத்திற்குப் போக வாய்ப்பு கிடைக்கிறது. பிறகு நான் செய்த புண்ணியச் செயல்களுக்கு என்ன பலன்? பாவியும் புண்ணியவானும் ஒரே இடத்தில் போடப்பட்டால் புண்ணியம் செய்வதால் என்ன பயன்? பிறகு யம தூதர்கள் அந்த செல்வந்த விவசாயியை பலமாகத் தள்ளி, ஏ பாவி, நீ போ, உன்னை நரகத்தில் போடுவோம், யமராஜன் உன்னை மன்னிக்க மாட்டார் என்கிறார்கள். இதைக் கேட்ட அந்த செல்வந்த விவசாயி பயந்து, நான் சொர்க்கத்திற்குப் போவேன், நான் எந்த பாவமும் செய்யவில்லை என்கிறான். பிறகு அந்த செல்வந்த விவசாயி யமராஜனுக்கு முன்னால் வந்து நிற்கிறான். சித்திரகுப்தன் அவனுடைய செயல்களின் கணக்கை பார்த்து அவனுடைய பாவம் புண்ணியத்தை மதிப்பிடுகிறார். அப்போது அவனுடைய பாவத்தின் எடை அதிகமாகிறது. யமராஜன் அந்த செல்வந்த விவசாயியிடம், ஏ துஷ்டா, நீ மிகப்பெரிய குற்றம் செய்திருக்கிறாய், நீ நரகத்திற்குத்தான் தகுதியானவன் என்கிறார். இதை கேட்டதும் அந்த விவசாயி நடுங்குகிறான். யமராஜனிடம், ஏ தர்மராஜனே, இது அநீதி. நான் என் வாழ்க்கையில் எந்த பாவமும் செய்யவில்லை, புண்ணியம்தான் செய்திருக்கிறேன். ஏன் என்னை நரகத்தில் போடுகிறீர்கள்? எனக்கு முன் சென்ற 4 பேரும் கொடிய பாவிகள். அவர்கள் பெரிய பெரிய பாவங்களையும் குற்றங்களையும் செய்திருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் சொர்க்கத்தில் போட்டுவிட்டீர்கள். ஏன் எனக்கு மட்டும் இப்படி அநீதி செய்கிறீர்கள்? இப்படி அநீதி நடந்தால் பூமியில் எந்த மனிதன்தான் புண்ணியம் செய்வான் என்கிறான். பிறகு யமராஜன் சொல்கிறார், ஏ பாவி, நீ செய்த பாவம் அந்த நால்வரின் பாவங்களுக்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. உன் ஒரு பாவத்தினால் உன் எல்லா புண்ணிய பலன்களும் அழிந்துவிட்டன.
நீ அந்த பாவத்தை செய்யாமல் இருந்திருந்தால் நீ சொர்க்கத்திற்கு போயிருக்கலாம். ஆனால் நீ அந்த பாவத்தை வேண்டுமென்றே செய்தாய். அதனால் நீ நிச்சயமாக நரகத்திற்குத்தான் போக வேண்டும். ராஜன் சொன்னார், ஹரிதாஸ் தன் வாழ்க்கையில் திருடினான். ஆனால் அவன் ஒருபோதும் ஏழை அல்லது நிரபராதியானவரின் வீட்டில் திருடவில்லை. அவன் பணக்கார மற்றும் அகங்காரம் உள்ளவர்களின் வீட்டில் மட்டுமே திருடினான். அவன் திருடிய பணத்தில் பெரும் பகுதியை ஏழைகளுக்கும் பசித்தவர்களுக்கும் உணவு கொடுப்பதில் செலவழித்தான். ஹரிதாஸின் இதயம் இரக்கமுடையதாக இருந்தது. அவன் தன் வாழ்க்கையில் பல பசித்தவர்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்திருக்கிறான். அவனுடைய இந்த புண்ணியங்கள் அவனுடைய பாவங்களை விட பெரியதாக இருந்தன. அதனால் அவனுக்கு சொர்க்கத்தின் பாதை கிடைத்தது. இதை கேட்ட மஹிபால் தலை குனிந்தான். அவன் கண்களில் வருத்தம் தெரிந்தது. ஆனால் யமராஜன் அவனுக்கு அதிக நேரம் கொடுக்காமல் தொடர்ந்து சொன்னார், ஏ துஷ்டா, அந்த கமலினி ஒரு விலை மாது. ஆனால் அவள் அந்த பாவத்தை வேண்டுமென்றே செய்யவில்லை. அவள் கட்டாயமாக விபச்சாரத்தில் தள்ளப்பட்டாள். ஆனால் அவள் தன் வாழ்க்கையின் மற்ற நேரங்களில் பறவைகள் மற்றும் ஆதரவற்ற விலங்குகளுக்கு சேவை செய்தாள். அவள் தினமும் பறவைகளுக்கு தானியமிட்டாள். காயமடைந்த விலங்குகளை பராமரித்தாள். அவள் ஆன்மாவில் கருணை இருந்தது. அவளுடைய இந்த புண்ணியங்கள் அவளுடைய வாழ்வின் பாவங்களை விட அதிகமாக இருந்தன. அதனால் அவளுக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது. பிறகு யமராஜன் சொன்னார், அந்த சிப்பாய் சூரியகேது தன் வாழ்க்கையில் எண்ணற்ற உயிர்களை எடுத்திருக்கிறான். ஆனால் அவன் தன் ராஜாவின் கட்டளைகளை பின்பற்றினான். தான் செய்வது தவறு என்று அவன் பலமுறை தன் ஆன்மாவை சமாதானப்படுத்த முயன்றான். ஆனால் தன் குடும்பத்தின் பாதுகாப்பிற்காகவும் வயிற்றை நிரப்புவதற்காகவும் அவன் அந்த வேலையைச் செய்தான். இருப்பினும் அவன் பல ஆதரவற்றவர்களுக்கு உதவினான். அவன் பலமுறை ஏழைகளுக்கு உணவு கொடுத்தான். தன் பாவங்களுக்கு வருந்தினான். அதனால் அவனுடைய புண்ணியங்கள் அவனுடைய பாவங்களை விட அதிகமாக இருந்தன. அவனுக்கும் சொர்க்கம் கிடைத்தது. மஹிபால் இப்போது இன்னும் வெட்கப்பட்டான். அவன் கண்களில் வருத்தத்தின் கண்ணீர் இருந்தது. ஆனால் யமராஜன் அவனை தன் இறுதி முடிவுக்கு தயார்படுத்தினார். யமராஜன் சொன்னார், அந்த பிராமணன் வாசுபதி தன் ஞானத்தை தவறாக பயன்படுத்தினான். அவன் பண ஆசையால் தன் சாஸ்திர ஞானத்தை வியாபாரம் செய்தான். ஆனால் அவன் தன் வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் கஷ்டத்தில் விடவில்லை. அவன் ஏழைகளுக்கு உதவினான், பசுக்களை பராமரித்தான், தன் கல்வியின் மூலம் பலரை மீட்டெடுத்தான். அவனுடைய இந்த புண்ணியங்கள் அவனுடைய பாவங்களை விட பெரியதாக இருந்தன. அதனால் அவனுக்கும் சொர்க்கத்தின் பாதை கிடைத்தது. இதைக் கேட்ட அந்த செல்வந்த விவசாயி சொல்கிறான், ஏ தர்மராஜனே, இந்த நால்வரும் செய்த புண்ணியங்களை நானும் செய்திருக்கிறேன். அவர்களை விட அதிகமாக செய்திருக்கிறேன். அப்படியிருந்தும் நான் என்ன பாவம் செய்தேன் என்று என்னை நரகத்திற்கு அனுப்புகிறீர்கள்?
யமராஜன் சொல்கிறார், ஏ துஷ்டா, நீ அந்த பலவீனமான விதவை பெண் உன் வீட்டில் திருடினாள் என்று பொய் குற்றம் சாட்டியதை நினைத்துப்பார். அதோடு நீ அவள் மீது பல தவறான குற்றச்சாட்டுகளைச் சுமத்தினாய். அவளை ஒழுக்கங்கெட்டவள் என்றும் விலைமாது என்றும் கூறி அவளுடைய குணத்தை இழிவுபடுத்தினாய். ராஜா அதை உண்மை என்று நம்பி அந்த பலவீனமான விதவைக்கு மரண தண்டனை கொடுத்தார். மஹிபால், நீ வாழ்க்கையில் பல புண்ணியங்கள் செய்தாய். ஆனால் ஒரு பாவம் உன் எல்லா புண்ணியங்களையும் அழித்துவிட்டது. நீ அந்த அப்பாவி பெண் மீது சுமத்திய பொய்க் குற்றம் அவளுடைய உயிரை எடுத்தது. அது உன் எல்லா புண்ணியங்களையும் அழித்துவிட்டது. மனிதனின் புண்ணியம் மற்றும் பாவம் இரண்டும் அவனுடைய செயல்களின் பலன்கள். ஆனால் மற்றவர்கள் மீது பொய்க் குற்றம் சுமத்தும் பாவம் மிகப் பெரியது. அதற்கு பரிகாரம் கிடையாது. அதனால் நீ நரகத்திற்குத்தான் போக வேண்டும். மஹிபால் இப்போது பயந்து நடுங்கினான். அவன் நடுங்கிய குரலில் சொன்னான், ஆனால் நான் அதை வேண்டுமென்றே செய்யவில்லை. என் குற்றச்சாட்டால் அவள் இறந்து விடுவாள் என்று எனக்குத் தெரியாது. நான் என் சொத்தை பாதுகாக்க மட்டுமே செய்தேன். யமராஜன் கூறுகிறார், ஏ பாவி, மனிதன் பிரம்மஹத்தி, திருட்டு, மது அருந்துதல் போன்ற கொடிய பாவங்களில் இருந்து கூட பிராயச்சித்தம் செய்து விடுபடலாம். ஆனால் மற்றவர்கள் மீது பொய்க்குற்றம் சுமத்துவதற்கு எந்த பிராயச்சித்தமும் இல்லை. யார் மற்றவர்கள் மீது பொய்க்குற்றம் சுமத்துகிறானோ, உண்மையை அறிந்தும் மற்றவர்களை பொய் சொல்லி அவர்கள் மீது பழி போடுகிறானோ, அவன்தான் மிகப்பெரிய பாவி. அவன் செய்த எல்லா புண்ணியங்களும் அழிந்துவிடும். அதனால் நீ செய்த எல்லா புண்ணியங்களும் அந்த ஒரு பாவத்தினால் அழிந்துவிட்டன. மஹிபாலின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவன் குரல் நடுங்கியது. அவன் சொன்னான், ஏ தர்மராஜனே, நான் என் வாழ்க்கையில் எண்ணற்ற தானங்கள் செய்தேன். தேவர்களை பூசித்தேன், பிராமணர்களுக்கு சேவை செய்தேன். ஆனால் இது ஒரு பாவம். இது இவ்வளவு பெரியதாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. என் எல்லா புண்ணியங்களையும் அழித்துவிடும். இந்த பாவத்திலிருந்து நான் விடுபட ஏதாவது பிராயச்சித்தம் உண்டா? யமராஜன் அவனை கடுமையாகப் பார்த்து, இல்லை மஹிபால், உன் வாழ்க்கையில் அந்த நிரபராதியான பெண் மீது நீ சுமத்திய குற்றச்சாட்டுகளின் விளைவு இதுதான். உன் புண்ணியங்கள் அனைத்தும் அழிந்துவிட்டன. இப்போது நீ நரக வேதனைகளை அனுபவிக்க வேண்டும். பிறகு யமராஜன் யமதூதர்களை அழைத்து அந்த பாவி விவசாயியை நரகத்திற்கு அழைத்துச் செல்லச் சொல்கிறார். யமராஜனின் இந்த கடுமையான முடிவால் மஹிபால் உடைந்து போனான். அவன் அழுது புலம்பியபடி யமதூதர்களால் நரகத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டான். அவன் மனதில் வருத்தமும் அவமானமும் மட்டுமே இருந்தன. ஹே தேவரிஷியே, இவ்வாறு அந்த நால்வரும் பாவம் செய்தும் சொர்க்கத்தை அடைந்தார்கள். ஆனால் அந்த விவசாயி கொடிய குற்றம் செய்தான்.
ஒரு பலவீனமான பெண் மீது பொய்க் குற்றம் சுமத்தி அவளுடைய குணத்தை இழிவுபடுத்தினான். ஒரு பெண் எப்போதும் போற்றத்தக்கவள். எந்த ஆண் பெண் மீது பொய்க் குற்றம் சுமத்தினாலும் அவனுக்கு பெரும் பாவம் ஏற்படுகிறது. ஒருபோதும் எந்த பெண்ணின் பலவீனத்தையும் பயன்படுத்தக்கூடாது. பிற பெண்களை எப்போதும் தாயாக கருத வேண்டும். யார் பிற பெண்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்கிறானோ அவனுக்கு பாவம்தான் ஏற்படுகிறது. யார் விதவை மற்றும் துக்கத்திலுள்ள பெண்ணை துன்புறுத்துகிறானோ அவன் நரகத்திற்குச் செல்ல வேண்டும். மனிதன் ஒருபோதும் சத்தியத்தின் பாதையை விடக்கூடாது. சத்தியத்தின் பாதையில் நடப்பதன் மூலமே சொர்க்கத்தை அடைய முடியும். பொய்யின் பக்கம் நின்றால் மனிதனின் எல்லா புண்ணியங்களும் அழிந்துவிடும். ஆகையால் நண்பர்களே, ஒருபோதும் யாரையும் பொய்க்குற்றம் சுமத்தக்கூடாது. உண்மையை அறிந்தும் பொய்யின் பக்கம் நிற்கக்கூடாது. யார் மற்றவர்கள் மீது பொய்க்குற்றம் சுமத்துகிறானோ அவனை யமராஜன் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்துரையில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கட்டாயம் எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.